வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம், அதாவது இந்த மெட்ரோ பஜாருக்கு ஆப்போசிட்டில் அது போகக்கூடிய இந்த ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து நல்லா மூணு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் இந்த தீபாவளிக்கு வந்து இல்லை ஒரு குடி போகிற மாதிரி புதிய வீடு எதுவும் இந்த புது பஸ் ஸ்டாண்ட் சரௌண்டிங்கில் கொஞ்சம் ஒரு எழுபது எண்பது லட்சத்தில் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து ஓரளவு பயன்பாடாக இருக்கும். வடக்கு திசை பார்த்த வீடுங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா இந்த ஒரு மெயினான ஏரியாலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்து இந்த ரேஞ்சில் இல்லைங்க. வாங்க இந்த வீட்டை பார்ப்போம். இதுதாங்க அந்த வீடு. மனையளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடிங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ப்ராசஸ் வந்து ஒரு மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னொரு பெயிண்டிங் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் தான் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த புது பஸ் ஸ்டாண்ட் சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஒரு எழுபத்தாறு லட்சங்கிறது வந்து ஒரு காம்பேக்டான ப்ரைஸுங்க. நீங்கள் இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் நம்ம காட்டின அந்த மெட்ரோ பஜார் லொக்கேஷன் போகலாம். டுவர்ட்ஸ் வந்து நீங்கள் இந்த இபி காலனி போகலாங்க. ஆமாம், இது ரெண்டுக்குமே ஜங்ஷன் பாயிண்ட்டு தான். ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு, நிறைய வீடுகள் இருக்கிற இடம். இந்த பார்த்தாலே தெரியும். நல்லா அந்த மாதாக்கோட்டை இந்த பகுதியில் வந்து நல்ல ஒரு தரமான ஒரு பில்டருங்க இவர். நிறைய வீடுகள், நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டின ஒரு பில்டர் தான் வந்து இந்த வீடையும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கார்போர்ட்டிக்கோ சின்ன சின்ன வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த கார்போர்ட்டிக்கோ சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினாறுக்கு பத்துங்க. பதினாறுக்கு பத்து கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே ஹால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைடான ஹாலுங்க. பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. அது வேலைகள் இன்னும் பெயிண்டிங்லாம் இருக்குது. கொஞ்சம் இந்த டிவி யூனிட்லாம் பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு டைல்ஸ்லேயே வந்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லாயிருக்கும். இந்த கீழே உள்ள நம்ம டைல்ஸுக்கும் அது மேலே உள்ள இதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப மேட்சாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஹால் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இது ஒரு பன்னெண்டுக்கு பத்துங்க. உங்களுக்கு இதுவும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு பார்த்திங்கன்னா அந்த கடப்பாக்கல் போட்டு இது கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்குள்ளே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்குறாங்க. மேலே லாஃப்ட் இருக்குது. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு இது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்தியன் டாய்லெட்டுங்க. இது இந்தியன் டாய்லெட் வித் உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு செவன் ஃபீட்டு கொடுத்துருக்குறாங்க. உயரம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒன்பது பத்து அடி உயரம் இருக்கும். ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினாறுக்கு பதினாறுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது பதினாலுக்கு பன்னெண்டுங்க. பதினாலுக்கு பெண் பன்னெண்டு. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட். இன்னும் யூனிட் வந்து செட் பண்ணல. இதுலேயும் கடப்பாக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு ஷோ ஷோகேஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு டோரும் இது ஜன்னலும் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு எட்டுங்க. ஆமாம், எட்டு அடி அகலம், பன்னெண்டு அடி நீளம். டேபிள் டாப்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட் டாப் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் படியாத அளவுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. பின்னாடி சேஃப்டி கிரில்லும் இதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. வழக்கம் போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சோக் பீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட்டும் நம்ம பாத்ரூமில் குளிக்கக்கூடிய தண்ணியும் அதில் போய் இதாயிரும். செப்டி டேங்க் வந்து தனியாக வந்து இதை வேஸ்ட்டை வந்து ஹோல்டு பண்ணிடுங்க. நல்ல ஒரு ப்ரைமான ஒரு லொக்கேஷனுங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டபுள் ஹவுஸ்க்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட நீங்கள் இப்போ ஒரு ஷார்ட்டாக வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஏதாவது தேவை இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ரூம் போடுறதா இருந்தால் கூட நம்ம அடிஷ்னலாக ஒரு ரூம் போட்டுக்கலாங்க. ஏன்னா இன்னும் இந்த தளம் இதெல்லாம் வந்து இன்னும் ஃபில் ஃபில் பண்ணலை. மேலே இன்னொரு ஒரு ten to fifteen days work நடந்துகிட்ருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் லிட்டரில் வந்து டேங்க் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கொடிக்காய போகிற தண்ணியை கம்பியெல்லாம் அடித்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஒரு ப்ரைமான லொக்கேஷனுங்க. நல்ல ஒரு வேலை. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. எது தேவையான நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.